So welcome to mister Manpulu. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா KPS தான் வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 வீடியோ போட்டிருப்போம். இதுக்கு முன்னாடி வந்து மொதல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரோஜா செடி பற்றி போட்டிருப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸை பற்றி போட்டிருப்போம். நம்ம அண்ணன் தான் வந்து பேசியிருப்பார். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தென்னங்கன்றை பற்றி வந்து பார்க்க போகிறோம். ஸோ சொல்லுங்கண்ணா நீங்கள்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரிக்கு வந்திருக்காரு பார்த்தீங்கன்னா மண்புழு, மிஸ்டர் மண்புழு வந்து யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதாலும் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ வீடியோ பார்த்துட்டே இருப்பீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம நண்பருக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறாங்கன்னா வச்சுக்கோங்க, தென்னங்கன்று நம்மக்கிட்ட என்னென்ன ரகம் இருக்குன்னு நான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? தென்னங்கன்று பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க நாட்டுக்கன்று பெஸ்ட்டாக ஹைப்ரிட் பெஸ்ட்டாக அப்படின்னு. ஓகேங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வளர்க்குறோட முறையில் தான் இருக்குது. இப்போ வந்து காலகட்டம் மாறிடுச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிட்டு போயிட்டே இருக்கணும். இப்போ தென்னங்கன்றுலாம் என்னென்ன ரகம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நாட்டு ரகம் அரசமட்டி இருக்குது, நாட்டு தென்னை. அப்புறம் பார்த்தீங்கன்னா மலேசியன் கிரீன் இருக்குது, யாழ்ப்பாணம் இருக்குது, செவ்வலனி இருக்குது, மலேசியன் கிரீன் இருக்குது. இந்த மாதிரி 5 வெரைட்டி 6 வெரைட்டி இருக்குங்க. அது ஒன் பை ஒன்னாக ஒரு கலெக்ஷனை பார்க்கலாம். அந்த கலெக்ஷன்லாம் எவ்வளோ நாள் காய் வரும் நிறைய பேர் கேட்பாங்க. என்ன தம்பி 2 வருஷம்லாம் காய் வருதுன்றாங்க, நீ என்ன 5 வருஷம்ன்றா 3 வருஷம்ன்றனா கேட்பாங்க. அதெல்லாம் எப்படி என்ன டீட்டெயிலாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மட்டும் தான் உங்களுக்கு க்ளியராக புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒவ்வொன்றா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ஸோ அப்படியே நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் வந்து ஒன்று கையில் கொடுத்தாரு. ஸோ இது என்ன ரகம், இது பேர் என்னன்னு சொல்லுங்க.
இது பார்த்தீங்கன்னா நாட்டுக்கன்று. ஓகேங்களா? நாட்டுனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மரத்தை வந்து இங்கேயே காட்டுறேன், நீங்கள் அப்படியே கூட ஃபோக்கஸ் பண்ணி காட்டுங்க.
நாட்டுக்கண்ணா
மரத்தோட சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொல கொலையாக காய்க்கும், நல்லா வறட்சியை தாங்கி காய்க்கும்.
அப்படியே.
ஓகேங்களா? மற்ற தென்னங்கன்று காட்டில் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கன்று எப்பவுமே பார்த்தீங்கன்னா எல்லா வறட்சியும் தாங்கும். ஓகேங்களா? நீங்கள் பூச்சி நோய் தாக்குதல் இருந்தால் கூட இது நல்லா தாங்கும். இப்போ ஹைப்ரிட் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா பூச்சி தாக்குதல் 100% வந்துகிட்டே இருக்கும். நாம் அதுக்கு சரி செஞ்சுட்டே இருந்தால் மட்டும்தான் அது கரெக்டாக 3.5 வருஷம் 3.5 வருஷம் காய்கள் காய்க்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க 3 வருஷத்தில் காய் வருது, அதுக்கு கரெக்டாக பராமரிச்சா மட்டும்தான் 3 வருஷத்தில் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டுக்கண்ணை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5 வருஷம் டு 6 வருஷத்துல தான் உங்களுக்கு காய்ப்புகள் வரும். ஆனால் வந்து செடியோட சைஸ் பாருங்களேன், எந்த அளவுக்கு நல்லா பெரிய சைஸாக நம்மக்கிட்ட கிடைக்கும். செடியோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கவரில் போட்டு கொடுக்குறாங்க, நிலத்துல வச்சு கவரை பிடிங்கி எடுக்கிறாங்கன்னா கவரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரூட்டிங் வரும். ஓகேண்ணா? நல்லா ரூட் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நிலத்துல வந்து பிடுங்கும் போது பார்த்தீங்கன்னா அது ரூட்லாம் கட் ஆயிரும். நீங்கள் நிலத்துல வச்சிங்கன்னா கூட ஒரு 25 டேஸ் ஆனப்பனால தான் வேர்கள் இன்னும் ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு வளரும். ஓகேங்களா? அதனால தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிலத்துல போடுங்கிற கன்று பார்த்தீங்கன்னா நிலத்துல வைக்கும்போது திருப்ப நிலத்துல வைக்கும்போது பார்த்தீங்கன்னா புது ரூட்டு உருவாக்குறதுக்கு 15 நாள் ஆயிரும். அப்புறம் செடியிலே வளரல தம்பி, நீ கொடுத்த செடி எப்படி இருக்குது அப்படியே இருக்குது. திடீர்னு மழை வரும், மழை வந்து தண்ணி தேங்கிச்சுன்னா செடி செத்துரும், அவ்வளோதான். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா எப்போ வாங்கினாலும் இந்த மாதிரி கவரில் இருக்கிறத வாங்கினீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. பாருங்கள், கவரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல் ரூட்டாக இருக்கும், கோகோ பீட் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? செடிகள் எந்த மாதிரிலாம் நெடுன்னு கேட்பாங்க. தென்னங்கன்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3க்கு 3 குழி எடுக்கணுங்க. ஒரு ஜேசி பக்கெட் எடுக்கிற அளவுக்கு எடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு செடிகள் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் மூடணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 3 அடின்னு சொன்னோன்னே இங்கே வந்துடும் தம்பி போட்டு நல்லா இருக்குமோ மூடிடுவாங்க. அப்புறம் இந்த சென்டரில் வர குருத்து வந்து வளராதுங்க. ஏன்னா இங்கே இருக்குமோ பிடிச்சி இது ஒல்லாந்து தான் வளர போகுது, இங்கே ஒல்லா சென்டரில் தான் வளரும். ஆனால் இங்கே இருக்குமோ பிடிச்சினா செடியே வளராது. இது மெயினான இது. 3 அடி எடுத்தீங்கன்னா இவ்வளோ 3 போட்டு போதும்.
என்னென்ன போடணும்னு கேட்டிங்கன்னா லைட்டாக மஞ்சள் தூள் கொஞ்சமாக ஒரு சும்மா ஒரு கொஞ்சம் நம்ம கையில் அள்ளி போகிறோம் மஞ்சள் தூள், கல்லுப்பு போட்டே ஆகணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா கல்லுப்பு ஏன் போடணும்னு கேட்டால் ஒரு சில மண்ணில் வந்து நிறைய புழுக்கள் இருக்கலாம், அதெல்லாம் செத்துரும். ஓகேங்களா? அந்த உப்பு தண்ணி போனோடனே செத்துரும். அதே மாதிரி வேப்ப புண்ணாக்கு போட்டு நடணும். இது 3 கம்பல்சரி போட்டு நட்டினா மட்டும் தான் செடிக்கும் நல்லா உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகும். ஓகேங்களா? இது நாட்டுக்கன்று. இது ரகம் பார்த்தீங்கன்னா அரசம்பட்டி. ஓகேங்களா? அரசம்பட்டி நெட்டக்குட்டன்னுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஏன் அரசம்பட்டின்றாங்கன்னா இது வந்து ரொம்ப நாளாக இருந்த பாரம்பரியமான ஒரு ரகம். இப்போ கூட புவிசார் கூட நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஒரு சூப்பரான இது. வாங்க நெக்ஸ்ட் ரகம் பார்க்கலாம்.
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வெரைட்டி காமிச்சார். ஸோ இதை பற்றி என்னென்னு அண்ணன்கிட்டே கேட்கலாம்.
இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா குட்டை நெட்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? D into T. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் வெரைட்டின்னு சொல்லலாம். இது ஏன் வெரைட்டின்னு சொல்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டை மரம் நெட்டை மரத்தை வந்து கிராஸ் பண்ணி வரதான் குட்டை நெட்டை. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 3.5 வருஷம் 3 வருஷம் உங்களுக்கு காப்புகள் வந்துடும். ஓகேங்களா? இது இப்போ கலரை பார்த்தீங்கன்னாவே தெரியும், பிஸ்கெட் கலரில் வரும். இந்த செடி வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம், பிஸ்கெட் கலரில் இருக்கும்.
தெரியுது.
இதோட லீஃபும் பார்த்தீங்கன்னா ஒரு இதாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைப்ரிட் கன்று பார்க்கறதுக்கு உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியாது. இங்கே பாருங்கள், இந்த லைனாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது டிஃப்ரெண்ட்டு. எவ்வளோ காயோட சைஸ்லாம் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். லைனாக பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. செடியோட சைஸ் பாருங்கள், சூப்பரான பெஸ்ட்டான குவாலிட்டியில் கொடுத்துருங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுத்துருக்குங்க செடிகள். ஓகேங்களா? உங்களுக்கு நாட்டுக்கன்று வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வந்து குட்டை நாட்டு வேணும் எங்களுக்கு வந்து 3.5 வருஷத்தில் காய்க்கணும்னா இந்த கன்று நீங்கள் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இளநிக்கும் ஆகும், காய்க்கும் வந்துடும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இளநியாவும் நம்ம சேல்ஸ் பண்ணிக்கலாம், இல்லை வீட்டு யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொப்பரைக்கு யூஸ் ஆகும். ஏன்னா பார்த்தீங்கன்னா காயோட சைஸு நல்லா உருண்டையாக இருக்கும், ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ தோட்டம் போடுறோம் 50 செடி 100 செடி போட்டோம்னா இந்த வெரைட்டி நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
இப்போது இது வந்து இப்போ வந்து நீங்கள் ஃபுல்லாக ஒரு மரமாக வளர்கிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்?
மரமாக வளர்றதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கரெக்டாக நீங்கள் பிளான்டேஷன் பண்ணி 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து இவ்வளோ ஹைட் வரும்.
ஆ ஓ
அப்போ தான் பாலையே வரும்.
ஆ
பாலை வந்து ஒரு 6 மாதம் 8 மாதம் ஆனால் தான் அடுத்த பாலையில் தான் காய்க்கும்.
Okay okay.
ஓகேவா? அப்புறம் ஒரு 5 வருஷம் ஆனால் தான் நல்லா காய்க்கும்.
இப்போ ஒரு அப்போனா ஒரு மினிமம் ஒரு 5 இயர்ஸ் ஆகும். இப்போ இதுக்கு முன்னாடி காமிச்சிங்கல்ல
மினிமம் எல்லா செடியுமே கோகனட் பொறுத்த ஒரு 5 இயர்ஸ் ஆகும். அதுவும் பார்த்தீங்கன்னா அதே தான்.
அது ஒன்றா?
அதான் இது வந்து முன்னாடியே வந்துடும் பாலை. 5 இயர்ஸுக்கு போது காய் வந்துடும்.
ஓ,
அது 5 இயர்ஸ் தாண்டினப்போ தான் உங்களுக்கு வந்து பாலே வரும். நாட்டு தென்னை அரசம்பட்டி இது.
அந்த நாட்டு ரகன்றதுனால.
ஓகேங்களா?
ஓகே ஓகேண்ணா.
இது ஒரு சூப்பரான ரகம். இந்த வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. செடியோட சைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு வைக்கிறவங்க நிறைய பேர் வந்து டேரெக்டாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. உங்களுக்கு வேணால் டேரெக்டாக வாங்கிக்கலாம். ஓகேங்களா? வாங்க நெக்ஸ்ட் வெரைட்டி பார்க்கலாம்.
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது கையில் கொடுத்தாரு. இது பயங்கர வெயிட்டாக இருக்குண்ணா.
இது ஏன் வெயிட்டாக இருக்குன்னு தெரியுங்களா?
சீரியஸா
இது வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம். ஓகேங்களா? ஒரு யாழ்ப்பாணம் ரகம்.
யாழ்ப்பாணம்.
ஒரு காயை பார்த்தீங்கன்னா ஒரு படா சைஸில் காய்க்கும், நல்லா ஒரு பானை சைஸில் பெரிய காயாக காய்க்கும். ஓகேங்களா? கொலைக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 காய் 5 காய் 3 காய் இந்த மாதிரி தான் நிற்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வெயிட்டுங்க, ஓவரான வெயிட்டு. இது கவர் சைஸை பாருங்கள், எவ்வளோ சைஸ் இருக்குது. காயும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாருங்கள், எவ்வளோ திக்னஸ் இருக்குன்னு பாருங்கள். இதுவும் பார்த்து பச்சையாக இருக்கும்போது நல்லா பெருசாக இருந்திருக்கும்.
தெரியுதுண்ணா.
இப்போ வந்து தண்ணியில் போடுறதுனாலே அந்த காய் வச்சனாலும் வந்து பார்த்தீங்கன்னா சுருங்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? காய் நல்லா பெரிய பெரிய காயாக வருது. பட் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு யூஸ்க்குனா இது வந்து வாங்கி வச்சுக்கலாம். ஒரு நல்லா ஒரு பெருசாக ஒன்றே குடித்தாலும் தண்ணி குடிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு பெரிய இளநீன்னு சொல்லலாம். இந்த இளநீ யார் இப்போ யாழ்ப்பாணம் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் குடிச்சிருக்கீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா?
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த ரகம் தான், எல்லாமே ஃபுல்லாக.
எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ரகம் தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக செடிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர். இது வெரைட்டி கம்மியான ஸ்டாக் தான் நமக்கே வரும். செடியோட சைஸ் எல்லாமே பாருங்கள் சூப்பராக இருக்கும். ஒரு 3 அடியில் இருக்குது. நல்லா ஒரு தரமான செடி.
பாருங்க அவ்வளோக்கா இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த செடியை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு செடியோட சைஸு பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரு செடி கன்று மட்டும் இங்கே பாருங்கள்.
இது ஃபுல்லாக நல்லா காயோட சைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா உருண்டையாக இருக்கும். ஒல்லை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அளவுக்கு நல்லா சைஸே எவ்வளோ சைஸ் இருக்குங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சு மாதிரி இருந்தாலும் ஒல்லை அந்த கொப்பரை பார்த்தீங்கன்னா நல்லா ஓடும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பருப்பும் பார்த்தீங்கன்னா தப்பமாக இருக்கும் இதில். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு சூப்பரான வாட்டி ஃபார்மருக்கு கல்டிவேஷன் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் பார்த்தீங்கன்னா காப்பு கம்மியாக தான் பிடிக்கும். ஓகேங்களா? வாங்க அடுத்து போகலாம்.
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது அண்ணன் கொடுத்தாரு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த இதுக்கு முன்னாடி காமிச்சதெல்லாம் அதோட இலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா டார்க்காக இருந்துச்சு. இதோட இலையை வந்து நீங்கள் கேமராவில் பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி லைட்டாக தெரியுது. அதை கம்பேர் பண்ணும்போது லைட்டாக இருக்குது.
இது தண்டே பார்த்தீங்கன்னா வேறு கலரில் தெரியும்.
ஒரு மாதிரி ஆரஞ்சாக ஒரு மாதிரி.
இது ஏன் ஆரஞ்சு கலர்னு பார்த்தீங்கன்னா இது பேர் வந்து சவுக்காடு ஆரஞ்சுன்னுவாங்க இங்கிலீஷில். ஓகேங்களா?
பேர் அதுதானா?
சவுக்காடு ஆரஞ்சு. நம்ம பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் சி ஓடிடலாம், இல்லை செவ்வலனின்னுவாங்க, கவுளி பாத்திரன்னுவாங்க.
ஓகே ஓகே.
ஓகேங்களா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கோயில் கும்பாபிஷேகம் நடக்குதுன்னா இந்த வந்து மேக்ஸிமம் இந்த இளநீ எட்டுமே யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா?
ம்
தேங்காய் உரித்து அதில் தான் உடைப்பாங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இது வந்து இளநீக்கு மட்டுமே வர ரகம்.
ஓகே.
ஓகேங்களா? நீங்கள் வந்து தோட்டத்தில் போகிறோன்னா இளநீ கடை வச்சிருக்கேன்னா நீங்கள் இளநீக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இதை கன்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா 2.5 வருஷம் 3 வருஷத்துலேயே வந்து உங்களுக்கு காய்ப்புகள் வந்துடும். ஒரு குயிக்கான ஈல்டு வரும்.
ஓ,
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது அதிகமான நோய் தாக்குதல் வரும். நம்ம அதை கட்டுப்படுத்திட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஏன்னா கட்டுப்படுத்தினா மெயின்டெனன்ஸ் அதிகமாக பண்ணணும் கொஞ்சம்.
நம்ம மெயின்டெனன்ஸ் பொறுத்து தான். ஓகே.
ஏன்னா பார்த்தீங்கன்னா அதுக்கு வெள்ளைப்பூச்சி தாக்குதல் வரும்.
ம்.
குருத்து அந்த காண்டாமிருகம் ஒரு வண்டு இருக்குது, அதுக்கு வந்து குருத்து கடிச்சுன்னா செடி செத்துரும்.
ஆ.
இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாத்துக்குமே வரும். அதுக்கான மெயின்டெனன்ஸ் பண்ண மட்டும்தான் இது நல்லாயிருக்கும். கன்ஃபார்ம் 2.5 வருஷத்தில் வந்துடும். ஓகேங்களா? நீங்கள் நெட்டு உடனே 2.5 வருஷத்தில் வரும்னா நெட்டு கரெக்டாக பராமரிப்பு இருந்தால் 2.5 வருஷத்துலேயே உங்களுக்கு வந்து பாலை வெளியே வந்துடும். நம்ம காய்கள் பறிச்சு சாப்பிடலாம். வேறு லெவல் டேஸ்ட் இருக்குது இளநீ. ஓகேங்களா? ஒரு சூப்பரான இளநீ பார்க்கும்போது இந்த கலரில் இருக்குது. ஓகேங்களா? இந்த கலரில் மேக்ஸிமம் இளநீ விற்றுருப்பாங்க, நீங்கள் போய் பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது. ஓகேங்களா? ஒரு தோட்டத்துக்கு ஒரு வீட்டு யூஸ்க்குனா நம்ம வாங்கி வச்சுக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாமே கீழே நின்று அப்படியே பறித்து பிடுங்கி சாப்பிட்றலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான வெரைட்டி செவ்வேளனி. ஓகேங்களா?
ஓகே
செடிகளோட கன்றோட சைஸ் பாருங்கள், நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி சிகப்பாகவே இருக்கும். இந்த தண்டுலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா சிகப்பு ஆரஞ்சு கலரில் இருக்கும். இந்த கன்று நம்மக்கிட்ட இருக்குது. வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம்.
ஓகே. ஸோ அடுத்தது இந்த ரகத்தை பற்றி சொல்லுங்கள்.
அடுத்த ரகம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தவங்க தெரிஞ்சிருக்கும், பச்சை கலர்.
ம்.
இது வரைக்கும் பார்க்காத மாதிரி பச்சை கலராகவே இருக்குது இது ஃபுல்லாகவே.
ஆமாம், ஃபுல்லாக ஒரு மாதிரி.
இது பேர் வந்து மலேசியன் கிரீன்னுவாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ரேட்டு.
ஓகே.
இது வந்து பச்சை கலரில் காய்க்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காய் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலரு சிவப்பு கலர் காய் வந்து மிக்ஸ் ஆகி வரும். ஆனால் இது வந்து பச்சை கலராகவே இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இளநீக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா காய்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டுத்துக்குமே ஆகும். இது எத்தனை நாளில் காய்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் to 4 வருஷத்துக்கு கிட்ட தான் காய்க்கும். ஓகேங்களா? நம்ம சொன்னால் கரெக்டாக இருக்கும். ஒவ்வொரு ரகம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா காயோட சைஸும் பார்த்தீங்கன்னா நல்லா சைனிங்காக இருக்கும், பச்சை கலரில் வரும்.
ம்.
ஓகேங்களா? இது தென்னங்கன்று வைக்கணும்னா நிறைய பேர் கேட்பாங்க என்ன பெனிஃபிட் அப்படின்னு. ஓகேங்களா? தென்னங்கன்று வச்சிங்கன்னா எல்லாமே யூஸுங்க உங்களுக்கு. மட்டை அதோட எல்லாமே உங்களுக்கு. ஓகேங்களா? ஒரு தொடப்பம் வந்து போய் நம்ம பிறக்கிறோங்க, அதுக்குள்ளே அது யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக. எந்த மரத்தை கம்பேர் பண்ணும்போது அதுதான்.
நாம் வந்து வீட்டில் வந்து தேங்காய் சாப்பிட்றோங்க, தேங்காய் இளநீ குடிக்கிறோங்க. அந்த மேலே இருக்கிற ஓடு எல்லாம் பார்த்தீங்கன்னா கொட்டாங்கச்சிப்பெல்லாம் வந்து டிசைனாக அதே தொங்க விட்றாங்க.
ஆமாம்,
நிறைய ரெஸ்டாரண்ட் தொங்க விட்றாங்க, நிறையா இருக்குதுங்க.
கடைசி வரைக்கும் யூஸ் பண்ணலாம்.
அதிலே கலர் கலர் அடித்து இப்போ சேல்ஸ் கூட போகுது. அந்த கொட்டாங்குச்சிலாம் நிறையாவே எல்லாமே யூஸ் ஆகுது.
ம்.
இந்த ஓலையிலேருந்து ஓலை கூட நம்ம ஓலை பின்னி ஒரு வீடு கூட ஒரு கூரை வீடு கூட செஞ்சுக்கலாம்.
ஆமாண்ணா.
அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுங்க. தென்னங்கன்னை பொறுத்த வரைக்கும் அது ஆதி காலத்துலேயே நெட்டு வச்சுருப்பாங்க. நம்ம அதனால மட்டும்தான் இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ இவ்வளோ பெரிய மரம்லாம் இருக்குது எங்கள் வீட்டானே, இல்லைனா இல்லை எங்கேயுமே. இப்போ லேட்டஸ்ட்டான காலத்தில் வந்து தென்னங்கன்று நேரங்களும் ரொம்ப ரொம்ப கம்மி. ஓகேங்களா? தென்னங்கன்று வைக்கிறனால ரொம்ப பெனிஃபிட்டு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு வந்து 40 வருஷம் 50 வருஷம் 100 வருஷமே லைஃப் லாங் இருக்கக்கூடிய வெரைட்டி. நீங்கள் நான் இப்போ நான் நட்டேன்னா என்னோடய இது வந்து லைஃப் லாங் இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு வெரைட்டி. இந்த மாதிரி ரகம் நம்மக்கிட்ட இருக்குது. வாங்க நெக்ஸ்ட் ரகம் பார்க்கலாம்.
அண்ணா இப்போ மற்றது காமிச்சிங்க இல்லையா, அந்த இலை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி ஜாயிண்ட்டாக இருந்தது.
ஆமாம்,
இது மட்டும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இருக்குது. இந்த ரகமே அப்படிதானா?
இந்த ரகமே அப்படி இல்லை. இது வளர்ந்தது இப்போ ஒரு வருஷம் ஆனால் தான் இந்த மாதிரி இலை ஓலை பிரியும்.
ஓ
மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது இல்லை.
புரியுது புரியுது. ஆ
இப்போ இது வந்து பிளான்ட் வந்து ஒரு வருஷம் ஏஜ்டு, ஒரு வருஷம் மேலே தாண்டிடுச்சு.
தாண்டிடுச்சா?
அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நெட்டாக 2 வருஷத்துலேயே உங்களுக்கு ஈல்டு வந்துடும்.
ஓகேண்ணா. ஸோ அப்படியே கேமராவில் அப்படியே பாருங்க.
ஓகேவா? இந்த பார்க்கும்போது இந்த ஓலை மட்டும் தனியாக பாருங்கள். இந்த மாதிரி வந்து இலை ஓலை பிரிஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆன கண்.
ம்.
ஓகேங்களா?
ஓ, இதை வச்சு நம்ம இப்போ வந்து டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். யாருன்னா ஒரு வருஷம் கன்று வேணும்னு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி கன்று எடுத்து கொடுத்துருவாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இப்போ இது அடுத்த 2 வருஷம் உங்களுக்கு காய்ப்புக்கு வந்துடும்.
ம் ம். ஓ, இது என்னண்ணா ரகத்தில் வருது?
இது வந்து பார்த்தீங்கன்னா MYD. ஓகேங்களா?
இந்த தண்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லோ, அதுக்காக எல்லோவாக இருக்குது.
எல்லோ கலர் இருக்குது, அதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா மலேசியன் எல்லோன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? Malaysian yellow dwarf, Malaysian yellow.
Malaysian எல்லோவா?
ஓகேங்களா?
ஆ
எல்லோ கலர்லேயே உங்களுக்கு காய்கள் காய்க்கும். இது இளநீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மஞ்சள் கலரில் தான் வரும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஓகே, நம்ம நர்சரிலே இருக்குது.
ஓகேண்ணா ஓகே.
இப்போ அந்த இடத்துக்கு போக முடிஞ்சால் காட்டிடலாம், இல்லைன்னா அடுத்த வீடியோவில் கூட காட்டலாம்.
ம். சரி புரியுதுண்ணா புரியுது.
ஏன்னா பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் அந்த இது.
ம்
கீழேருந்து தரை மட்டத்துலேருந்து ஒரு 3 அடி 2.5 அடியில் காய்க்கும். யாருன்னா நம்ம குழந்தைக்கு போனால் கூட பறிச்சிக்கலாம், ஒரு 2 குட்டி பசங்க போனால் கூட பறிச்சு சாப்பிட்ருவோம்.
ம் ம்.
அந்த மாதிரி நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா ஓகே.
இளநிக்கு மட்டும் தான் இது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 2.5 வருஷத்தில் காய்ப்புக்கு வந்துடுங்க. இளநிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். டக்குன்னு இளநிக்கு பறிக்கலாம், அப்படி வெடிச்சு விழுந்துடும். அது ஒரு இது அதே விழுந்துடும், நீங்கள் கீழே விழுந்துடும்.
அதே உளுந்துரும். ஓகேண்ணா ஓகேண்ணா.
நல்லா ஒரு சூப்பரான ரகம் தாங்க. டக்குன்னு குயிக்காக ஒரு பெஸ்ட்டான வெரைட்டினா இது ஈல்டு வந்துடும் ஃபாஸ்ட்டாக.
இப்போது நீங்கள் இத்தனை ரகம் 5 ரகம் காமிச்சிங்க இல்லையா, இப்போ இதில் வந்து உங்கள் ரெக்கமெண்டேஷன் எதுண்ணா, இதுதான் பெஸ்ட்டாக இருக்கணும்?
எங்கள் ரெக்கமெண்டேஷனை பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஜெனரேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற எத்தனை நாள் இருக்கும் தெரியாது. ஓகேங்களா?
ஓகேண்ணா.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம குயிக்காக எது ஈல்டு வருதோ அதை வாங்கி வைக்க வேண்டியது தான்.
ம்
இல்லை நம்ம ஃபார்மர் வந்து தோட்டத்துக்கு ஃபுல்லாக வைக்கணும்னா குட்டை நட்டை வாங்கி வைக்கலாம்.
ம். ஓகேண்ணா.
அது அப்படி இல்லைன்னா இந்த நாட்டு தண்ணி வறட்சி வந்து பார்த்திங்கன்னா எங்கிட்ட தண்ணி இல்லை தம்பி, நம்ம மழை வந்தால் தான் தண்ணினா மழை இருக்கிற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கன்று வைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு.
ம். நாட்டுக்கன்று பெஸ்ட்டுன்றீங்களா?
நாட்டுக்கன்று வறட்சி இருக்கணும். தண்ணி நிறையா இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹைப்ரிட் ரகம் வாங்கி வச்சுக்கலாம். இப்போ குட்டை நட்டை இந்த யாழ்ப்பாணம் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். இல்லை எங்களுக்கு தண்ணி வறட்சியாக இருக்குது, நம்ம மழையை கொஞ்சம் நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரியும் மழையே இல்லை இப்போ 6 மாதமாக அந்த மாதிரி.
ஓகேண்ணா. ம். கண்டிப்பாக. ஆமாம்.
ஓகேங்களா? அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம நாட்டுக்கன்று யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு.
இப்போது
தென்னங்கன்று வச்சு எது வச்சாலுமே நல்லா யூஸ்ஃபுல் தாங்க. நீங்கள் காயாக இருந்தாலும் கொப்பரையாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனை கூட ஒரு காய் கொடுக்குறோங்க. ஒரு எல்லாத்துக்குமே டெய்லியும் ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு ஒரு காய் தேவைப்பட்டுட்டே இருக்கும்.
ஆமாண்ணா.
நம்ம சாப்பிட்றதாவது குழம்புக்காவது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தயாரிக்கிறாங்க. இதில் எதுவுமே இது இல்லாத இல்லை. ஓகேங்களா?
ம்.
நாட்டுக்கன்று பொறுத்த வரைக்கும் பாருங்க, இந்த மாதிரி இருக்கும் காயெல்லாம் பார்த்தீங்கன்னா
அது ஆமாம், அங்கே நீங்கள் சொன்னீங்க நிறையா கொத்து கொத்தாக இதுவாகும்.
எவ்வளோ கிட்டத்தட்ட 40 அடி 50 அடி வளரும் செடிகளை பொறுத்த வரைக்கும். நாட்டு மரத்தை வரைக்கும் கிட்டத்தட்ட இதில் 80 வருஷம் 100 வருஷம் இருக்கும் நாட்டு மரத்தை பொறுத்த வரைக்கும்.
ஓகே,
ஹைப்ரிட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வருஷம் 40 வருஷம் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வேலனி மஞ்சள்லாம் சொன்னாங்கல்ல, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷம் 15 வருஷம் தான் செத்துரும்.
அது ஒன்றும் கம்மி, அவ்வளோதான் இதுவாங்க.
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் சொன்னாங்கல்ல, இல்லை ஒரு 15 வருஷம் 20 வருஷம் தான் இருக்கும்.
ம்.
அதுக்கும் நிறைய காய்க்கு தரும், அதுக்கான அதே செத்துரும், அவ்வளோதான்.
அப்போனா இந்த நாட்டு ரகம் தான் பெஸ்ட்டுன்றீங்க.
நாட்டு ரகம் பெஸ்ட்டு, குட்டை நாட்டு பெஸ்ட்டு. அது ஒரு 40 வருஷம் வரும்.
குட்டை.
ஆண்ணா ஓகே, நாம் இருக்கிற வரைக்கும் இருந்தாவே போதும்ல.
ஓகேண்ணா ஓகேண்ணா, புரியுதுண்ணா. கண்டிப்பாக.
அவ்வளோதான்.
ஸோ இது நீங்கள் வந்து KPS nursery garden. So உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வேளை தருமபுரியில் இல்லாமல் வெளியூரில் இருக்கேன், வேறு ஸ்டேட்டில் இருக்கேன்னா கூட Contact number நான் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வீடியோவோட சைடில் நான் போடுவேன். அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ நீங்கள் அதன் மூலியமாக கூட இவருக்கு வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கலாம். ஆன்லைன் டெலிவரியும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் சொல்லுங்கண்ணா அதை பற்றி.
ஆன்லைன் டெலிவரினா இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த கன்று வேணும். எங்ககிட்ட பார்த்து இது மட்டும் இல்லைங்க, எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. புக் பண்ண நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தருவார். ஓகே, அதை போய் நீங்கள் புக் பண்ணிக்கலாம், நம்பரை கனெக்ட் பண்ணலாம். நீங்கள் ஃபோன் பண்ண எடுக்கலனா கூட நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜோ இல்லை உங்களுக்கு என்னென்ன செடிகள் வேணுமோ டைப் பண்ணி அனுப்புனா கூட நாங்கள் பில் போட்டு அனுப்புவோம். நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணால் டெலிவரி பண்ணி விட்ருவோங்க. ஓகே, ஆனால் நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம் செடி. எவ்வளோ பெரிய செடி இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து 100 செடி இருந்தாலும் சரி, 50 செடி இருந்தாலும் நாங்கள் கொடுக்குறோங்க. ஓகே, ஆனால் இல்லை நீங்கள் டேரெக்டாக ஒரு நாள் நம்ம நர்சரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் பைபாஸில் வந்தீங்கன்னா நம்ம நர்சரி இருக்குது, நீங்கள் டேரெக்டாக கூட வந்து வாங்கிட்டு போகலாம். ஓகே, ஆனால் அதுதான் பெஸ்ட்.
ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இது மாதிரி ஐடியா இல்லாமல் இருப்பாங்க. அந்த வைக்கணும்னு யோசனை இருக்கும், ஆனால் அது எப்படி வைக்கிறதுன்ற அந்த இது நாலேஜ் இருக்காது. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களும் யூஸாக இருக்கட்டும்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாத கஸ்டமர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் this video.
Thank you.